வணக்கம், apj அருள். அன்பர்களே, இன்று நிலவுகின்ற கூச்சலும் குழப்பங்களும் மக்களிடையே பக்குவத்தை வருவிக்கும் என நாம் நம்ப வேண்டும். நம்புவோம். ஒரு தெளிவான சமுதாயம் உருவாக வேண்டுமென சில புரட்சிகள் அரசியலில் நடந்துள்ளன. அரசியலில் மட்டுமல்ல, கடவுள் நம்பிக்கை கொண்ட மார்க்கங்களிலும் புரட்சிகள் ஏற்பட்டுள்ளது. அந்த வரிசையில் மிகப்பெரிய மாற்றத்தை, புரட்சியை உருவாக்கியவர்தான் vallalar. vallalar ஆரம்ப காலத்தில் நம்மை போல்தான் அவர் குடும்பம் தழுவி வந்த சமயத்தில் பற்று கொண்டு பல சமய தலங்களுக்கு சென்று பல ஆயிர சமய ஸ்தோத்திர பாடல்களை பாடி வந்துள்ளார்கள். அதன் பின்பு இந்த சமய மதங்களில் கடவுள் பற்றிய உண்மை உள்ளது உள்ளபடி முழுமையாக உரைக்கவில்லை என அவர்கள் கண்டார்கள். அதன் பின்பு அவர் ஒரு பெரிய மாற்றத்தில் வருகிறார்கள், அது வேறு. ஆனால் இந்த கடவுள் பற்றிய கொள்கையில் சமயங்கள் ஒன்றொன்றும் மாறுபடுகின்றன, புதிய சமய கொள்கைகள் உருவாக்கப்படுகின்றன. இது கூட பரவாயில்லை. காரணம், கால ஓட்டத்தில்தான் ஒன்றை பற்றிய உண்மை படிப்படியாக நாம் அறிய முடியும் என்பது சரிதானே? கால ஓட்டத்தில்தான் அறிவு வளர்ச்சியை நாம் காண்கிறோம், இதுவும் உண்மைதானே? ஆனால் vallalar வேறு ஒரு மிக முக்கியமான உண்மையை கண்டு நமக்கு வெளிப்படுத்தியுள்ளார்கள். அது என்ன? அதுவே அவர் செய்த மிகப்பெரிய புரட்சியாகும். வள்ளலாரின் இந்த புரட்சியை அவர் கண்டு வெளிப்படுத்திய அந்த உண்மை எங்கு மக்களிடம் பரவிவிடுமோ, அது பரவக்கூடாது என்பதற்காக ஆதிக்க சக்திகள் அல்லது பலனடைந்து வருபவர்கள் செய்கின்ற செயல்கள், செய்து வருகின்ற செயல்கள் கணக்கில் அடங்காது. சில உதாரணங்கள். வள்ளலாரின் முடிவான புதிய மார்க்கம் சுத்த சன்மார்க்கம் உலகில் வெளிப்படாமல் பார்த்து கொண்டது. சுத்த சன்மார்க்கம் என்ற பெயர் உள்நாட்டு வெளிநாட்டு சமய புத்தகங்களில் வராமல் பார்த்து கொண்டது. முடிவான நெறியில் உருவான சத்திய ஞான சபையில் வேத ஆசாரங்களை புகுத்தி அவர் சொல்ல வந்த உண்மையை மறைத்தது.
அவர் நிலையங்களில் வேதம் மற்றும் சமய அடை அடையாளங்களை மற்றும் மொட்டையடித்தல், காதுகுத்தல், பிரதோஷ பூஜை என அரங்கேற்றியது. நிலையங்களின் சொத்துக்களை, நிலங்களை அபகரித்தது. வள்ளலாருக்கு சிலைகள், அவர்தம் படங்களுக்கு சமய அடையாளங்கள் கொடுப்பது. வள்ளலாரை எரித்து கொண்டார்கள், vallalar எரித்து கொல்லப்பட்டார் என பரப்புவது. வேத ஆகமம் சமயம் பொய் என்ற வள்ளலாரின் இடத்திலேயே வேதம் சமய கூட்டம் பயிற்சியை மேற்கொள்ள முயல்வது முயன்றது. இன்னும் பல பல. அன்பர்களே, எனது மற்றும் நண்பர்களின் துணையோடு சட்ட நடவடிக்கைகள் இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட இணை ஆணையர், ஆணையர் மற்றும் மேதகு நீதிமன்ற ஆணைகளால் தான் இன்று பெருமளவு முரண்பாடு விஷயங்கள் vadalur நிலையங்களில் தடுக்கப்பட்டு இன்று vallalar வகுத்த வழிபாடுபடி நிலையங்களில் நடவடிக்கைகள் ஓரளவு நடைபெற்று வருகிறது என்பது யாராலும் மறுக்க முடியாத ஒரு உண்மையாகும். சரி, விஷயத்திற்கு வருகின்றேன். vallalar செய்த அந்த புரட்சிதான் என்ன? அவர் கண்ட அந்த உண்மைதான் என்ன? இதை சொல்வதற்கு முன் ஒன்றை நாம் இங்கு உறுதி செய்து கொண்டாக வேண்டும். அதாவது ஆன்மீகம் என்றாலே மூன்று தலைப்புகள் முக்கியம். அவை கடவுள் பற்றிய கொள்கை, கடவுள் பற்றிய கொள்கை, கடவுள் பெயரில் ஆசாரங்கள், அதாவது வழிபாட்டு சாதனம், அருளை பெறுவதற்காக வகுக்கப்பட்ட விதிகள், ஆசாரங்கள். மூன்று, கடவுள் அருளால் வரும் பலன்கள். இவையில் கடவுள் பற்றிய உண்மை என்ன? உண்மை கடவுள் யார்? கடவுளின் உண்மை நிலை என்ன? இந்த முதல் தலைப்பில் விசாரங்கள் காலங்காலமாக விசாரணை செய்து ஞானிகள் தவம் இருந்து அதில் மாற்றம் வரும். இது கால ஓட்டத்தில் அறிவு வளர்ச்சியின் வெளிப்பாடு. ஆக கடவுள் யார் அல்லது கடவுள் இவரே என்பதில் எந்த ஒரு பெரிய பிரச்சனையும் தாழ்வும் வராது, வரக்கூடாது. அதுபோல் மூன்றாவது தலைப்பு கடவுளுடைய அருளால் பெறக்கூடிய பலன் என்ன? இதிலும் பெரிய பிரச்சனையோ தாழ்வோ வராது. ஆனால் இது விசாரணையில் வரும். ஆனால் இரண்டாவது தலைப்பு இருக்கிறது, பார்த்தீர்களா?
கடவுளுக்காக வகுக்கப்பட்ட ஆசாரங்கள் கடவுளால் உருவாக்கப்பட்டதாகச் சொல்லும் குலம், சாதி, வருணம் இவைக்கான தனித்தனி கட்டுப்பாட்டு ஆசாரங்கள், கடவுள் பெயரில் மரபுகள், சாத்திரங்கள், மேற்படி ஆசாரங்களை முக்கிய பகுதிகளாக ஆஸ் இன்டிகிரல் பார்ட் கொண்ட வேத சமய மதங்கள், இவையில்தான் மக்கள் கவனம் இல்லாமல் தங்களை ஈடுபடுத்தி கொண்டு தாங்கள் கஷ்டப்பட்டு சேர்த்த வருமானத்தை இழந்து செலவழித்து பொன்போல் பாதுகாக்கப்பட வேண்டிய தேகத்தை வருத்தி கொண்டு ஆசாரங்களை, சடங்குகளை, யாகங்களை, ஜோதிடத்தை செய்தாலே போதும் என்று சொல்லி சொல்லி மக்களை உண்மை குறித்த விசாரத்தை செய்ய விடாமல் செய்யும் செயல் பற்றிய உண்மையைத்தான் vallalar கண்டு வெளிப்படுத்தினார்கள். இதோ vallalar கண்ட உண்மையை, அவரின் சத்திய வாக்கியத்தை அங்கனமே வாசிக்கின்றேன், கேளுங்கள். தயவை விருத்தி செய்வதற்கு தடையாய் இருப்பன சமய ஏற்பாடு, ஜாதி ஏற்பாடு முதலிய கட்டுப்பாட்டு ஆசாரங்கள். அவையாவன ஜாதி ஆசாரம், குல ஆசாரம், ஆசிரம ஆசாரம், லோக ஆசாரம், தேச ஆசாரம், கிரியா ஆசாரம், சமய ஆசாரம், மத ஆசாரம், மரபு ஆசாரம், கல ஆசாரம், சாதன ஆசாரம், அந்த ஆசாரம், சாஸ்திர ஆசாரம் முதலிய ஆசாரங்கள். மேற்குறித்த ஆசாரங்கள் ஒழிந்து சுத்த சன்மார்க்க சத்திய ஞானாசாரத்தை வழங்கி பொது நோக்கம் வந்தால் ஒழிய கடவுள் அருளை பெற முடியும், இல்லாவிடில் முடியாது என்பதே வள்ளலாரினுடைய சத்திய வாக்கியங்களாகும். அன்பர்களே, இங்கு கடவுள் அருளை பெறுவதற்கு, கடவுள் உண்மை நிலை அறிவதற்கு நமக்கு தடையாக இருப்பவனை எனச் சொல்லி மூணு பதிமூன்று பதிமூன்று ஆசாரங்களை நமக்கு பட்டியலிட்டு தந்துள்ளார்கள். மேற்படி ஆசாரங்கள் ஒழிந்து போக வேண்டும் என்று சொன்னவர் vallalar. இந்த உண்மையைத்தான் vallalar நமக்கு மிக தெளிவான முறையில் இந்த உண்மையைத்தான் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் கண்டு அதை விட்டு தன்னிடையே ஒழித்து கொண்டு இறைவனை நோக்கி கருணையாலும் கண்ணீராலும் வேண்டுகிறார்.
திருவருட்பிரகாச வள்ளலாரின் அக உள்ளத்திலே அறிவினிலே உண்மை கடவுளின் சொரூபம் அவர் கண்டு களித்து கொண்டு தான் வேண்டிய சாகா வரத்தை பெறுகிறார் என்பதுதான் வள்ளலாரினுடைய உண்மை வரலாறாக உள்ளது. ஆனால் vallalar முடிவாக மக்களிடம் சொன்னது என்ன தெரியுமா? உண்மை சொல்ல வந்தனனே என்று சொல்லப் புகுந்தாலும் தெரிந்து கொள்வார் இல்லை. அன்பர்களே, வள்ளலாரின் சுத்த சன்மார்க்கமே இன்று ஏற்படுகின்ற கூச்சலுக்கும் குழப்பங்களுக்கும் தீர்வாக வரும். வள்ளலாரின் நெறி உள்ளது உள்ளபடி அறிய வேண்டும். சான்றோர்களும் அரசும் வள்ளலாரின் பொது நெறியை எடுத்துச் செல்வது அவர்களின் கடமையாக உள்ளது. நன்றி, வணக்கம். apj அருள்.